அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆராதனா. நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இட்டு கெட்டாரும் இல்லை ஈயாமல் வாழ்ந்தாரும் இல்லை. இந்த பழமொழிக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து நம் நாட்டின் அடையாளமாக திகழ்ந்து பல நற்செயல்களை செய்து நம் உள்ளங்களை கவர்ந்து சமீபத்தில் நம் நாட்டையே துயரத்தில் ஆழ்த்தி நம்மை விட்டு பிரிந்து சென்ற திரு ரத்தன் டாட்டா அவர்கள்தான். அவர் வாழ்ந்த சமகாலத்தில் நானும் வாழ்ந்தேன் என்பதை நினைத்தால் எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. அவர் உடல் அளவில் அழிந்தாலும் அள்ளி கொடுத்ததால் பல குழந்தைகளின் மனதிலிருந்து அழியவில்லை. அவர் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்றாலும் பல உறவுகளின் நினைவை விட்டு பிரிந்து செல்லவில்லை. அனைத்து தொழிலதிபர்களும் தனக்கு லாபத்தை தான் எதிர்பார்ப்பார்கள். ஆனால் அவர் அப்படி அல்ல. தன் நாட்டு சாமானியன் தன் குடும்பத்தோடு இருசக்கர வாகனத்தில் போவதை பார்த்து இவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணி மிகவும் விலை குறைந்த நேனோ கார்களை நமக்கு தருகிறார். ஆனால் அவருன்னும் கெட்டு போகவில்லையே. அதனால் தான் கூறுகிறேன், இட்டு கெட்டாரும் இல்லை ஈயாமல் வாழ்ந்தாரும் இல்லை. ஒரு கால்பந்து தனக்கு கிடைக்கும் காற்றை தனக்குள்ளே தனக்காகவே வைத்திருக்கிறது. அதனால் தான் அனைவரிடமும் இருந்து மிதிப்படுகிறது, உதைப்படுகிறது. ஆனால் ஒரு புல்லாங்குழல் தனக்கு கிடைக்கும் காற்றை அனைவருக்கும் இசையாக வெளித்தருகிறது. அதனால் தான் அனைவரும் அதை முத்தமிடுகிறார்கள். ஒருவரிடம் கையேந்தி நிற்பது இழிவான செயல். ஆனால் அப்படி கையேந்தி இருப்பவர்களுக்கு வழங்காமல் இருப்பது அதைவிட இழிவான செயல். இல்லை என்று வருபவர்கள் சொல்வதற்கு முன்பே அவர்கள் தேவை அறிந்து வழங்குவதை தான் வள்ளுவம் வலியுறுத்துகிறது. ஒருவரிடம் அளவுக்கு மீறி செல்வம் சேர்ந்தால் அதை பிறருக்கு கொடுக்கணும். தானும் அனுபவிக்காமல் ஏழை எளியவர்களுக்கும் தராமல் பெட்டியில் பூட்டி மகிழ்ந்தால் அந்த செல்வத்தை நாய்க்கு கிடைத்த தெங்கம்பழம் என்கிறது பழமொழி நானூறு. தேங்காவை நாயால் உடைத்து உண்ணவும் முடியாது, அடுத்தவனை தின்னவும் விடாது. பண்டிகை சமயத்தில் இருப்பவர்களுக்கு பலகாரங்களை கொடுத்து நம் செல்வாக்கை காட்டிக்கொள்வது அல்ல பெருமை. இல்லாதவர்களுக்கு நம்மால் முடிந்ததை செய்து அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதுதான் உண்மையான பெருமை. இந்த பழமொழி எனக்குள் செய்த மாற்றம் என்னவென்றால், இனிமேல் என்னுடைய பிறந்தநாள் அப்பொழுது அக்கம் பக்கத்தில் இருக்கும் நண்பர்களை அழைத்து பலகாரங்களை கொடுத்து கொண்டாடுவதற்கு பதிலாக தன் பிறந்தநாள் என்று என்று தெரியாமல் ஏங்கிக் கொண்டிருக்கும் பல குழந்தைகளுக்கு என்னால் முடிந்ததை செய்து அவர்களை மகிழ்ச்சியாக வைத்து அதில் நான் மகிழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஆனால் புகைப்படம் எடுத்து இதை வெளிக்காட்ட மாட்டேன். இந்த பழமொழி உங்களுக்குள்ளும் ஒரு மாற்றம் செய்திருக்கும் என்று எண்ணி தன்னலம் கருதாமல் பிறருக்கு உதவி செய்யும் அனைவருக்கும் என்னுடைய உரையை சமர்ப்பித்து நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு நல்ல உரையை ஆராதனா இந்த மன்றத்தில் பேசியிருக்கிறாங்க. ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்து ஆராதனாவுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். அதாவது நடைமுறை செய்திகளை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியமானது. அண்மையில் மறைந்து போன இந்திய இளைஞர்களினுடைய பெருமிதம் ரத்தன் டாட்டா குறித்து இந்த மேடையில் வந்து ஆராதனா பகிர்ந்துக்கிட்டாங்க. ஒரு உற்சாகமான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் ஆராதனாவுக்கு கொடுக்கலாம். ரொம்ப நல்லா பேசியிருக்கீங்க.
நன்றி ஐயா.
உங்கள் பேச்சு நடுவர்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சதுன்னு கேட்கலாமா?
நன்றி ஐயா. ம்
முதல்ல யார்கிட்ட கேட்கலாம்?
ஐயா கிட்ட.
ஐயா கிட்டேயே கேட்கலாம். அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
அன்பில்லார் எல்லாம் தமக்குரியார் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். இந்த அறம் செய்கிறவன் வந்து என்றைக்குமே நல்லா இருப்பாங்கிறத வள்ளுவன் சின்ன சின்ன குறள்களில் சொன்னான். அந்த புல்லாங்குழல்னு பண்ணும்போது நீனே புல்லாங்குழலாக மாறின பாரு, அதுதான் ரொம்ப டாப்பு. கால்பந்து தன்னிடம் வரக்கூடிய காத்தை உதை வாங்குகிறது, புல்லாங்குழல் இசையாக வெளியேற்றுவதால் பாராட்டுப்படுகிறது. அதனால தான் உலகத்தில் சொன்னால் எதிரானா மழையா, இல்லை அதை உடைக்கிற உளியா, இல்லை அதை மாற்றுற நெருப்பா, இல்லை அணைக்கிற நீரா, இல்லை அதை கிழித்தெறிகிற காற்றா, இல்லை ஈரமுடைய இதயமுடைய மனிதன்தான் படைப்பில் பெரிது அப்படின்னு எது பெரிதுன்னு முடிப்பாங்க. உன்னுடைய அதாவது கொழக்கட்டைங்கிறதுக்குள்ளே பிரித்து பார்த்தா பூர்ணம் எவ்வளவு சுவையாக இருக்குமோ அது மாதிரி உன் வாயை திறந்தா பூர்ணமாக கொட்டுதுடா.
ஆஹா,
ஆ அதனால் உன்னுடைய பேச்சு இந்த தமிழ் எங்கள் உயிர்மையின் பரிபூரணம்.
நன்றி ஐயா.
அழகு.
நன்றி ஐயா.
ரொம்ப அற்புதமான ஒரு வாழ்த்துரையை அண்ணன் அவர்கள் வழங்கியிருக்கிறார். தொடர்ந்து அன்பிற்கினிய அக்கா பேசும் பூங்காற்று கவிதா ஜவஹர் அவர்கள்.
வணக்கம் ஆராதனா.
வணக்கம் அம்மா.
வழக்கம் போலவே ரொம்ப அருமையாக பேசி எல்லாருடைய இதயத்தையும் நீங்கள் தொட்டுட்டீங்க.
நன்றி அம்மா.
அதற்காகவே ஒரு பெரிய வாழ்த்துக்கள். நீங்கள் பேசுனதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா? நானும் நிறைய குழந்தைகளுக்கு நான் உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபோட்டோ எடுத்து நான் எந்த வலைத்தளத்துலையும் போட மாட்டேன்னு சொன்னீங்க. கிரேட், ரொம்ப கிரேட்.
நன்றி அம்மா.
என்னைக்காவது மழை மேகத்தின் மேலே உபயம்னு எழுதி அனுப்பி விட்ருக்குதா?
ஆஹா.
என்னைக்காவது பூமி நெல் மேலே நான் தான் உபயம் பண்ணேன்னு எழுதி விட்டுருக்குதா? எங்கேயாவது மரம் தன்னுடைய கனிகள் மேலே நான் தான் உபயம் செஞ்சேன்னு எழுதி விட்டுருக்குதா? மனுஷன் மட்டும் எவ்வளோ கேவலமாக இருக்கிறான். இறைவன் நமக்கு ஆயிரம் கொடுத்துருக்குறான், ஒன்று இன்னொருத்தனுக்கு கொடுத்துட்டு உபயம்னு எழுதுற மாதிரி ஒரு அயோக்கியத்தனம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஆராதனா நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம், அடுத்தவருக்கு உதவி செய்ய போனால் கேமராவை வீட்டில் வைத்து விட்டு போகணும்.
ம்
ரொம்ப ரொம்ப அழகு. நீ இன்றைக்கு சங்கரா டிவியின் பேசும் புல்லாங்குழல்.
நன்றி அம்மா.